Powaco five G. Best design, best A I. Think Techno, think Purvika.
தற்பொழுது வரைக்கும் இந்த போர்ன்றது நிர்ணயிச்சா இல்லையா சார்?
Iran வந்து அடுத்து அவங்களோட பதில் அறிக்கை என்ன சொன்னால், நாங்கள் வந்து போர் நிறுத்தம் வந்து பண்ணலை. என்ன காரணம்னா, அவங்க ஒன் ஹவரில் இப்போ அடித்த உடனே நாங்கள் வந்து எதுவுமே ஒப்பு ஒப்புக்கரல அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இவங்க வந்து பீர்ஷபாவுக்கு வந்து அடித்தாங்க. இஸ்ரேலுக்கு வந்து அவ்வளோ ஆயுதங்கள், அது போக இன்னும் வந்து வெளியில் அறிவிக்கப்படாமல் கிட்டத்தட்ட தொண்ணூறு அணுகுண்டு வந்து அங்கே வச்சுருக்காங்கன்ற இஸ்ரேல்கிட்ட இருக்குது.
Israel கிட்டே.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Iran அடிச்சிருக்க அடி இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே அந்த நாட்டோட எக்கானமியோட மேஜர் ஹப் வந்து ஹைபா. அந்த ஹைஃபா வந்து நிறைய அடிச்சிட்டாங்க சொல்லியிருக்காங்க அவங்க கணக்குப்படி. அவங்களோட பில்டிங்ஸு, அந்த முக்கியமான இடம், அப்புறம் வந்து ஸ்பையோட ஹெட் குவார்ட்டர் எல்லாத்தையுமே வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் வந்து அடிச்சிட்டாங்க. அப்புறம் எவ்வளோ மக்கள் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிற கணக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து வெளியில் வேற ஒரு தகவல் வருது. அங்கே வந்து Iran அடித்ததுனால அங்கே இறந்த மக்கள் வந்து ஆயிரத்துக்கு மேலே. Israel ஓட லாஸ்ன்னு எடுத்தோம்னா, அதாவது டைரக்ட் லாஸ் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து லட்சம் கோடி லாஸ்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக அரசியல் குறித்து தொடர்ந்து பகுப்பாய்வு செய்யக்கூடிய Ghazali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
Israel மற்றும் Iran இடையிலான இந்த மோதல், நேற்றிலிருந்து அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம் வந்து ரெண்டு பேருமே இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து ஒப்புக்கொண்டாங்க அப்படின்னு. ஆனால் Iran தரப்புலேருந்து சொல்றது என்னன்னா, அந்த மாதிரியான எந்தவித ஒரு ஒப்பந்தத்துக்குமே நாங்கள் வந்து கையெழுத்து போடலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் Israel தரப்புல வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் வந்து ஒப்புக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையாகவே தற்பொழுது வரைக்கும் இந்த போர்ன்றது நிர்ணயிச்சா இல்லையா சார்?
இது நீங்கள் சொன்னீங்கல்ல, முதல்ல வந்து அமெரிக்கா வந்து போர் நிறுத்தம் ரெண்டு பேர்ட்டையும் பேசியாச்சு, போர் நிறுத்தம் பண்ணியாச்சு அப்படின்னு நாலு மணிக்கு அப்படி சொன்ன உடனே Iran வந்து அடுத்து அவங்களோட பதில் அறிக்கை என்ன சொன்னால், நாங்கள் வந்து போர் நிறுத்தம் வந்து பண்ணலை. என்ன காரணம்னா, இவர் போர் நிறுத்தம்னு சொல்லி அடுத்த ஒரு மணி நேரத்தில் Israel வந்து ஃபைட்டர் ஜெட்டை வச்சு இது போட்டாங்க, பாம்பு போட்டாங்க. என்னென்னா, இப்போ இஸ்ரேலோட Israel அடிக்கிறதுக்கும் Iran அடிக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் என்னென்னா, Israel அங்கேருந்து வந்து மிசைல்ஸ் அனுப்புறதில்ல. ஓகே, அவங்களுக்கு வந்து ஃபைட்டர் ஜெட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை வந்து ஒரு நாற்பது ஐம்பது நூறு ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு டேயெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இரநூறு அப்படின்னு அனுப்பிச்சு அங்கேருந்து இப்போ Iran உக்கு உள்ளே வந்து போட்டு போ போகிறாங்க. Iran உக்கு வந்து ஃபைட்டர் ஜெட் இருந்தாலுமே அதை கிளப்புறதுக்கு வந்து ரன்வே இல்லை. ஏன்னா ஒரு ஆறு இடத்துல அடித்தாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு டே பதிமூணாம் தேதி ரன்வே எல்லாத்தையும் வந்து நாசம் பண்ணிட்டாங்க. அப்போ ஆனால் இவங்க கையில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது மிசைல். ரெண்டாயிரம் கிலோமீட்டர்னாலும் வந்து ரொம்ப அசால்ட்டாக போகக்கூடிய பேரெல்லாம் நிறைய தெரியும். அது ஃபத்தையாக இருக்கட்டும், நிறையா லேட்டஸ்ட் வரைக்கும் இருக்குது. இப்போ என்னென்னா அவங்க ஒன் ஹவரில் இப்போ அடித்த உடனே நாங்கள் வந்து எதுவுமே ஒப் ஒப்புக்கரல அப்படின்னு இவங்க சொல்லிவிட்டு இவங்க வந்து பீர்ஷபாவுக்கு வந்து அடித்தாங்க. ஓகே, அப்போ ரெண்டு பேருமே வந்து மீறின மாதிரி. இப்போ என்னென்னா கண்டிப்பாக எல்லா நேரத்துலையும்.
ஆனா முதல்ல மீறினது Israel தான்.
ஏன்னா ஒரு விஷயம் வந்து நான் வந்து ரொம்ப பலசாலி, ஓகே, நான் தான் அடிப்பேன், ஆனால் என்னை யாரும் திருப்பி அடிக்கக்கூடாது, திருப்பி அடித்தா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற அந்த ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஈகோ மனப்பான்மை இருக்குல்ல, அது Israel உக்கு எப்பவுமே அதிகம். அதுக்கு என்ன காரணம்னா ஒரு பதினஞ்சு ஆல்மோஸ்ட் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வார்ஹெட்டில் இதில் மிசைலில் ஏர்கிராஃப்டில் ஃபைட்டர் ஜெட்டு இது எல்லாத்துலேயும் இந்த டெக்னாலஜி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது வந்து Israel. அதுக்கு காரணம் வந்து அமெரிக்கா அவனுக்கு பேக்கப் பண்ணுது இப்போ வரைக்கும் அமெரிக்கா. ஆனால் அதே நேரத்தில் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக என்ன ஆயிடுச்சுன்னா சைனா இருக்குல்ல, அது வந்து அமெரிக்காவெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு வந்து மிசைல் டெக்னாலஜி இதில் வந்து வாரில் வந்து லேட்டஸ்ட் என்னென்ன உண்டோ அத்தனை டெக்னாலஜி. நீங்கள் வந்து எலக்ட்ரானிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ இதாக இருக்காங்க. ஏஐ எடுத்திங்கன்னா அமெரிக்கா வந்து தூக்கி சாப்பிட்டு இவன் ஏஐ வந்து பெருசாக கொண்டு வந்துட்டான். நீங்கள் வந்து இது வந்து கைடட் மிசைலுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான். இவன் வந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் அமெரிக்கா போகிறான்னா இவன் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து இப்போ ஏவுற அளவுக்கு இவன் கையில் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போது இன்றைக்கி வந்து போட்டி வந்து யாருக்குன்னா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும். ஓகே, அப்போ Iran வந்து சைனாவோட அலை. ஓகே, நான் நட்பு நாடு அப்படின்னு வச்சுக்கோமே. ஏன்னா சைனாவுக்கு வந்து உள்ளுக்குள்ளே பெட்ரோல் கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மி, அவனுக்கு தேவைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ Iran வந்து Iran ஓட குரூட் ஆயில் தேவைப்படுது, ரஷ்யாவுக்கு தேவைப்படாது. ஏன்னா ரஷ்யாலே வந்து சப்ளையரில் நம்பர் டூ வேர்ல்டு சப்ளையர். இது யூரோப் கண்ட்ரிஸ்க்கெல்லாம் நிறையா அவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க. ஸோ சைனா வந்து பயங்கர டெவலப்மெண்ட்டு. அமெரிக்கா வந்து அங்கே நம்பர் ஒன் சப்ளையர் வந்து அல்லது ஆயில் ப்ரொடியூசர் வந்து அமெரிக்கா. ஆனால் அவங்களுக்கு தேவையும் அதிகமாக இருக்குது. பட்டு பெருசாக ச நிறையா வாழணும் அப்படின்னா நாலு பேர் அடிமையாக்கணும், நாலு பேரை வந்து அடித்தா தான் நமக்கு வந்து வாழ முடியும்னா அது பண்ணுறது வந்து அமெரிக்கா. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் கேட்டது இருக்கு இல்லையா, இதில் இவங்களோட அம் எப்போவுமே சொல்கிறது உண்டு, அமெரிக்காவோட வேட்டை நாய் வந்து Israel. வேட்டை நாய்னா வந்து நம்ம அவங்க வந்து குறைச்சி இது சொல்லலை, வெறி ஒரு வேட்டை நாய்னு எப்படி இருக்கும், பப்பட்டில் ஒரு ஜெ ஜெர்மன் ஷெப்பர்டு இது ஒரு மாதிரி காட்டுகளில் வேட்டைக்கு வச்சுருப்பாங்கல்ல, அதை வந்து யாருமே தொட முடியாது.
ஒரு பப்பட் மாதிரி.
அதுக்கு என்ன காரணம்னா அதுக்கு வந்து வலிமை அதெல்லாம் சேர்ந்து. அது மாதிரி Israel உக்கு வந்து அவ்வளோ ஆயுதங்கள். அது போக இன்னும் வந்து வெளியில் அறிவிக்கப்படாமல் கிட்டத்தட்ட தொண்ணூறு அணுகுண்டு வந்து அங்கே வச்சுருக்காங்கன்ற Israel இருக்குது.
Israel கிட்டேயே.
தொண்ணூறு இதில் எனி டைம் வந்து ரெடியாக வந்து அடிக்கிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது அணுகுண்டு ரெடியாகவே இருக்குது அப்படின்னு த சொல்கிறாங்க. பட் அது வந்து வெளியில் என்ன டிக்ளேர் பண்ணலை. இந்த மாதிரி நேரத்தில் வந்து இவன் தான் முதல்ல அடிப்பான். என்னென்னா Iran கிட்ட வந்து நீ வந்து அணுகுண்டு தயாரிக்காத அப்படின்னு அணுகுண்டு வச்சிருக்க ஒருத்தன் சொல்கிறான். ஓகே, இது வந்து என்ன சொல்லுவோம்னா, முன்னாடி வந்து ஒரு ஒரு பழைய படம் ஒன்று வந்துச்சு, லேட்டஸ்ட்டாக சம சமீபத்தில் பார்த்தோம். என்னென்னா வந்து இதுதான்டா போலீஸ்னு ஒரு பழைய படம் வந்துச்சு. அதில் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி முதலமைச்சர்கிட்ட சொ சொல்லுவாங்க, இந்த மாதிரி அமைச்சர்கள் அதிகாரிகள்லாம் லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு. அந்த முதலமைச்சர் வில்லன் அவர் என்ன சொல்லுவார்னா, என்னது நம்ம தமிழ்நாட்டில் வந்து லஞ்சம் வாங்குறாங்களா? இந்த தமிழ்நாட்டில் வந்து எந்த அதிகாரியும் எந்த அமைச்சர்களும் எந்த எம்எல்ஏக்களும் யாரும் லஞ்சம் வாங்கக்கூடாது என்ன தவிர அப்படிம்பாரு. அதே அப்படியே பொருந்தும். இங்கே வந்து இனி யாருமே வந்து அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாது, எங்கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மை. அப்போ அதனால் இப்போது அடித்தாங்க, இப்போ போர் வந்து நிறுத்தம் வரலை. என்ன இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இது வரைக்கும் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து எப்போ ஃபார்ம் பண்ணாங்களோ அன்னையிலேருந்து சண்டை வந்துக்கிட்டு இருக்கு. மாறி மாறி அடிப்பாங்க, மாறி மாறி அடிப்பாங்கன்னா இவன் வந்து ஓங்கி அடிப்பான், இவன் லேசாக அடிப்பான், வேணா வேறு வழி இல்லை. இவங்களுக்கு வந்து ஆயுதம் ரொம்ப கம்மி, ஆள் பலம் இருக்கிற அளவுக்கு வந்து ஆயுத பலம் இல்லை. இப்போ வந்து ஆயுத பலம் வந்து இங்கே Iran இல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ அதாவது இருபத்தஞ்சி வருஷமாக வந்து பொருளாதார தடை சுற்றியே வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ், அமெரிக்கா இது எல்லாம் சேர்த்து போட்டதுக்கு அப்புறமும் இவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து ஆயுத பலமோடு இருக்காங்க அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய விஷயம். அதாவது காலை உடச்சி விட்டு இன்னொருத்தவங்களோட வந்து ஓடு அப்படின்னா அதையும் தாண்டி ஓடி கிட்டத்தட்ட சமமாக வர்றது அப்படிங்கிற அளவுக்கு Iran வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூ சூழல் தான். இதில் வந்து கடைசியாக வந்து Trump பார்த்தார், ரெண்டு பேரும் வந்து அடிக்கிற அடி இவன் வந்து எப்படி பார்த்தாலும் அந்த ஒரு மூணு இடத்துல அது வந்து ஏற்கனவே நிறைய பேசியாச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது ஃபார்டோவாக இருக்கட்டும், நட்டான்ஸாக இருக்கட்டும், அல்லது இஸ்பகானாக இருக்கட்டும், மூணு இடத்துலையும் வந்து அவங்களோட பி டூ பாம்பர்ஸ் வச்சு எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் அது வந்து வெற்றிகரமாக போட்டாங்களான்னா உண்மையிலேயே பி டூ பாம்பர்ஸ் வச்சு மூணு இடத்துலையும் வெற்றிகரமாக பங்கர் பஸ்டர் வச்சு போட்டாங்க. அறுபது மீட்டர் அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூறு அடி அது தூரத்துக்கு உள்ளே போகும், அங்கே வெடிக்கும், எல்லாம் கரெக்ட் தான். இவங்களோட அந்த என்ரிச்டு யுரேனியம் இருக்குல்ல, இப்போ வரைக்கும் சொல்ல நானூறு கிலோ யுரேனியம், அந்த யுரேனியத்தை வந்து அடித்து க்ளோஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னா இது வந்து தெரியாது. ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு ஒரு பதினாறு இல்லை பதினெட்டு ட்ரக்கில் வந்து வெளியே கிளம்பி போயிடுச்சு, அது வேற ஒரு இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அது சொல்லிட்டு இருக்காங்க. அது எங்கே வச்சுருக்காங்க என்னன்னு தெரியாது. அவங்க சொல்கிறதே நான் என்ரிச்மெண்ட்டு வந்து நிறுத்தவே இல்லை, யாருக்கும் வெளியே சொல்லாத இடத்துல நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பும் இருக்குது. என்ன காரணம்னா, நீங்கள் Iran வச்சிங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏரியா, ஒரு நாற்பத்தி ஆறு நாற்பத்தோரு கோடி ஏக்கர் அப்படின்ற அளவுக்கு பெரிய ஏரியா. அப்போ அதில் வெறும் ம மலை பாங்கான ஏரியா. இந்த இடத்துல என்ன இன்னொரு இடத்துல வேலை வைப்பாங்க. இது வந்து சுரங்கம் தோன்றாங்களா அல்லது அணு ஆயுதத்துக்கான ஆய் ஆய்வு கூடம் தோன்றாங்களா அப்படின்னு வெளியே தெரியாது. ஆனால் ஈரானில் வந்து ஒரு பெரிய மைனஸு, Israel இல் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, ஈரானில் இருக்கிற மக்கள், அப்புறம் வெளிநாட்டிலேருந்து வந்த ஆட்கள், இவங்களோட உளவு ஆட்களாக நிறைய இருந்திருக்காங்க ஈரானுக்கு உள்ள.
ஈரானுக்குள்ளேயே.
இப்போ வந்து இப்போ சமீபத்தில் ஒரு லேடி, ஃப்ரான் ஃப்ரான்ஸ் லேடி, அது வந்து முஸ்லீமாக மாறி, ஒரு பத்திரிகையாளர் போர்வையில் வந்து முஸ்லீமாக மாறி பெரிய பெரிய ஆட்களோட வீட்டெலாம் பழகி ஒவ்வொரு எங்கே போகிறானோ கரெக்டாக கேட்டு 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 ஒவ்வொரு பெருந்தலைகளாக போட்டு தள்ளினாங்க. அப்புறம் கடைசியில் வந்து இவ தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆள் வந்து எஸ்கேப் ஆகிட்டாகுது. அதுக்கப்புறம் இடையில வந்து ஒரு நாலஞ்சு மாதம் முன்னாடி நினைக்கிறேன், இப்போ பிடிச்சாங்க ஒருத்தரை. யாருன்னா மிலிட்ரியில் வந்து ஹையர் அஃபிஷியல், அது வந்து ஈரான்காரன். அவன் வந்து இஸ்ரேலோட உளவு உளவு பிரிவில் இருந்தவன். அது ஒரு ஹையர் அஃபிஷியல் வந்து எப்படி சந்தேகப்பட முடியும்? அப்படி காசுக்காக விலை போகிற ஆட்கள் வந்து இங்கே கொஞ்சம் அதிகம். ஓகே, Israel வந்து இல்லையா அப்படின்னா Israel லையும் உண்டு, ஆனால் குறைவு. என்னென்னா இவங்க வந்து அந்த உளவு உளவுல இருக்க அந்த இவங்களோட Israel ஓட ஆட்கள் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனே பிடிச்சி தூக்கில் போட்டுறாங்க, மரண தண்டனை. அவங்க என்ன பண்ணால் பிடிச்சாங்கன்னா தூக்கிலையும் போட மாட்டாங்க. அந்த படுத்துகிற கொடுமை இருக்குல்ல, உ உலகத்திலே வந்து அந்த அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, நகத்தை வெட்டி இதை வெட்டி தோலை உரிச்சு அப்படின்ற விஷயம், கொடுமைப்படுத்துறதுல வந்து Israel வந்து நம்பர் ஒன். அதுக்கு பயந்துக்கிட்டே வந்து அவன் இதை யூதராக இருக்கட்டும் வேறு யாராக இருக்கட்டும் கொஞ்சம் பயந்து அவனுக்கு வந்து மற்ற நாடுகளுக்காக அங்கே உளவு சொல்கிற ஆட்கள் குறைவு. இப்போ பார்த்தா Israel ஓட உளவு பிரிவு வந்து இப்போ இந்தியாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, எல்லா உலகத்து எல்லா இடத்துலையும் இருக்குது. அதுக்கு பெரிய வந்து செலவு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது நீங்கள் கேட்டதில் வந்து இந்த மாதிரி ரெண்டு பேரும் Israel வந்து வெற்றி அப்படின்னு சொல்கிறான்ல, வெற்றியானா உண்மையிலே Israel உக்கு ஒரு வெற்றி. Iran வெற்றி அப்படின்னு கொண்டாட்டம் பண்ணுறாங்கல்ல, வெற்றியானா ஈரானுக்கு வெற்றி. அமெரிக்காவுக்கு வந்து வெற்றின்னு சொல்கிறான்னா அவனுக்கு வெற்றி. ஓகே, இது இது மொத்தம் இது மூ மூ மூணு பேரா. இதில் வந்து கண்டனம் அறிக்கை அறிவித்ததோடு வந்து அமைதியாக இருக்கிறது வந்து ரஷ்யா. ஏன்னா அவங்க ரொம்ப வர முடியலை. இதில் சைனா ஒன்றும் சொல்லாமல் இருக்காங்க. சரி, இப்போ வந்து இவங்க சொல்கிறாங்கல்ல Israel தோத்துருச்சு அப்படின்னு சொ Iran மற்றவங்க சொல்கிறாங்க இல்லையா, தோத்துருச்சானா தோல்வியானா இஸ்ரேலுக்கு Israel உக்கு தோல்வி, ஈரானுக்கு தோல்வி, அமெரிக்காவுக்கும் தோல்வி. இப்போ இதை வந்து டீட்டெயில் எடுத்து பார்த்தோம்னா Israel உக்கு வந்து எப்படி வெற்றி அப்படின்னா, அந்த காசான்ற நிலப்பரப்பு இருக்குல்ல, ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர், அதை வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. இனி வந்து அவங்க என்ன நினச்சாலும் செய்வாங்க. அங்கே அங்கே வந்து ட்ரக்கு இதெல்லாம் போக விடாமல் ஏகப்பட்ட பேர் வந்து பட்டினி சாவு பண்ண வச்சுருக்காங்க இன்னும். ஓகே, இப்போ இதை பற்றின இந்த Iran சண்டையில் வந்து காசாக்குள்ளே மக்கள் என்ன பாடுபடுறாங்கிறது வெளியே தெரியல. இங்கே அடிச்சிட்டு இருக்கும்போதே காசாக்குள்ளேயும் அடிச்சிட்டு இருக்காங்க.
ஓ
டெய்லி வந்து ஐநூறு பேர், நூற்றம்பது பேர், எண்பது பேர், நானூறு பேர் அப்படின்னு அங்கே கொன்னுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து இவங்க பாம்பு போட்டு கொண்டு ஒரு பக்கம், பட்டினி சாவு எக்கச்சக்கம் அப்படி. ஸோ இந்த பக்கம் அப்புறம் வெஸ்ட் பேங்கில் ஏற்கனவே நிறையா பேர் வந்து பத்து பதினஞ்சாயிரம் பேருக்கு மேலே வந்து அரெஸ்ட் பண்ணி போனாங்க. அது என்னன்னே தெரியாது. அப்புறம் உள்ளே வந்து ரோடுகள் இருக்குல்ல, அதை பூரா வந்து ட்ரக் வச்சு இதை வச்சு உழவு போட்ட மாதிரி போட்டு ரோடை பூரா பேத்து போட்டாங்க. எல்லா வேலையும் பண்ணாங்க. அதை பற்றி அது அது வந்து ஹியூமன் ரைட்ஸில் என்னமோ என்னென்னவோ சொன்னாங்க. அப்புறம் வந்து வேர்ல்டு கோர்ட்லேருந்து அவங்க உத்தரவு போட்டாங்க. ஒன்றும் நடக்கலை. இஸ்ரேலோட நெத்தன்யாகு வந்து அந்த விதத்தில் வந்து அவர் என்ன நினச்சாரோ அதை வந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டார்.
ம்
ஓகே, இது பெரிய வெற்றி. இப்போ வந்து Iran ஓட சமாதானம், இங்கே சமாதானம், ட்ரம்ப் வந்தார், இப்போ சொன்னார் சமாதானம், ரெண்டு பேரும் போர் நிறுத்தம் ஆரம்பிச்சு பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து இது ஒப்பந்தம் போடலைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை, அவர் பெசஸ்கியான் வந்து சொல்லிட்டார், நாங்கள் வந்து அவங்க Israel மீறலைன்னு நாங்களும் மீறலை, நாங்கள் வந்து சமாதானத்துக்கு வந்துட்டோன்ட்டாங்க.
ம்
ஓகே, அந்த விதத்தில் இஸ்ரேலுக்கு வெற்றியானா இஸ்ரேலுக்கு வந்து பெரிய வெற்றி. தோல்வி எப்படி அப்படின்னா, இத்தனை வருஷம் இது வரைக்கும் அந்த நாட்டில் அயன்டோம் இருக்குல்ல, அயன்டோமை தாண்டி எந்த விதமான வெளியிலேருந்து ஒரு மிசைலோ எந்த குண்டோ ராக்கெட்டோ எதுவும் வந்து விழுந்ததில்லை. வானத்தில் எல்லாம் அடிச்சிரும். ஆனால் இப்போ வந்து Iran அடிச்சிருக்க அடி இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களோட இது வந்து லேட்டஸ்ட்டாக மிசைல் எல்லாம் விழுந்து டெல்லவிவாக இருக்கட்டும், இது அஸ்கலானில் இருக்கட்டும், ஜெருசலம், ஹைஃபா, முக்கியமாக ஹைஃபா துறைமுகம்.
ம் ஹைஃபா.
ஹைஃபாவுக்கும் இந்தியாவுக்கும் கனெக்ஷன் இருக்குது.
ம்
ஏன்னா ஹைஃபா துறைமுகம் வந்து மே மேஜராக செவன்ட்டி பர்சன்ட் யார் ஹோல்டர் அப்படின்னா நம்ம அதானி.
ம்
ஸோ ஹைஃபா எல்லாத்தையும், ஹைஃபாவில் அது வெறும் துறைமுகம் மட்டும் இல்லை, ஆராய்ச்சி கூடம் இருக்குது.
ம்
அப்புறம் பெரிய பெரிய அளவுக்கு வந்து அந்த நாட்டோட எக்கானமியோட மேஜர் ஹப்பு வந்து ஹைஃபா. அந்த ஹைஃபா வந்து நிறைய அடிச்சிட்டாங்க.
ம்
இப்போது கணக்குப்படி அவங்க சொல்லியிருக்க அவங்க கணக்குப்படி அவங்களோட பில்டிங்ஸு, அந்த முக்கியமான இடம், அப்புறம் வந்து அந்த ஆராய்ச்சி இது ஸ்பையோட ஹெட் குவார்ட்டர் எல்லாத்தையுமே வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் வந்து அடிச்சிட்டாங்க. பில்டிங் பூரா நா நாசமாயிருச்சு. அப்புறம் எவ்வளோ மக்கள் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிற கணக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து வெளியில் வேறு ஒரு தகவல் வருது.
ம்
அங்கே வந்து Iran அடித்ததுனால அங்கே இறந்த மக்கள் வந்து ஆயிரத்துக்கு மேலே.
ம்
அதை வந்து எப்படியும் டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. சரி, இந்த மாதிரி சரி, இது வந்து இஸ்ரேலோட தோல்வி அப்படின்னா இப்போ இதுக்கப்புறம் வந்து எந்த நாடும் அவங்கள வந்து அடிக்க முடியும், இந்த இது வந்து என்னது நம்ம ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அயன்டோம், அது வந்து ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த அயன்டோம் ஃபெயிலியர் அப்படின்னா அமெரிக்காவும் தோல்வி. என்னென்னா இந்த அயன்டோம் வந்து நாங்கள் பயங்கரமான ஆளாக்கும், பேட்ரியாட்டை வச்சு முன்னாடி அடித்தாங்க, இப்போ பேட்ரியாட்டு, அதுக்கப்புறம் வந்து தாடு, இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு உலகம் பூரா பேசிகிட்டு இருக்காங்க. யார் வந்து அடித்தாலும் வானத்திலே அதை தடுத்துருவோம், தாடெல்லாம் வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்து அடிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க இல்லையா. அங்கே தாடு இருக்குது, அப்புறம் வந்து Arrow two, Arrow three, David Sling, அப்புறம் வந்து இங்கே இவங்களோட அயன்டோம் இருக்கு இல்லையா, அது எல்லாம் சேர்ந்து இத்தனை இருந்துமே Iran வந்து அடி பின்னிட்டாங்க. அப்
ஸோ இதுக்கு மேலே Israel ஐ வந்து அட்டாக் பண்ணலான்ற விஷயத்த உலகத்துக்கு வந்து
பண்ணலாம் உலகத்துக்கு தெரிவித்தது. ப்ளஸ் வந்து அவங்க வந்து இங்கே அடிக்கிற இடமே எப்படின்னா, அடிக்கிறது எதுக்குன்னா, எங்களுடைய ஆயுதம் வந்து இவ்வளோ பவர்ஃபுல், இத்தனை மக்கள் செத்துருக்காங்க, இவ்வளோ இதுக்கு நாங்கள் எங்கள் இடத்துக்கு இத்தனை வந்தது, இத்தனை மிசைல் வந்தது, இத்தனை ராக்கெட் வந்தது, நாங்கள் வந்து திருப்பி அடிச்சிட்டோம் அப்படின்னு காமிச்சு இவங்களோட ஆயுதங்களை விற்கணும். ப்ளஸ் வந்து இந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் அதை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து சேல் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்காகத்தான் இது பண்ணாங்க. இதில் வந்து ஃபெயிலியர் அப்படிங்கிறது அமெரிக்காவோட வியாபாரம் இனி பெருசாக போச்சு. ஓகே, அப்புறம் இவங்க வந்து இந்த இந்த ஆன்டி ஏர்கிராஃப்டில் வந்து Israel வந்து ரொம்ப டாப்பில் இருக்காங்க, அவங்க பிஸ்னஸ் பிஸ்னஸ் டோட்டலாக போச்சு. ஓகே, அதுக்கப்புறம் இப்போ கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக ஆல்மோஸ்ட்டு என்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் இவங்களோட Israel ஓட லாஸ்ன்னு எடுத்தோம்னா, அதாவது டைரக்ட் லாஸ் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து லட்சம் கோடி லாஸ். இப்போ எட்டு லட்சம் பத்து லட்சம் கோடி லாஸுங்கிறது மிகப்பெரிய லாஸு. தமிழ்நாட்டோட ஒரு வருஷத்தோட பட்ஜெட்டு, ஓகே, அது எவ்வளோன்னு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி. இப்போ வந்து பத்து லட்சம் கோடி அப்படின்னா ரெண்டரை வருஷத்தோட பட்ஜெட் வந்து Israel உக்கு லாஸ் அப்படின்னா, இது அதே அதே நேரத்தில் Israel ஓட வருஷ பட்ஜெட்டு எவ்வளோ அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு நாலரை லட்சம் கோடி. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி வந்து வருஷ பட்ஜெட். ஏன்னா இப்போ வந்து இதுக்கு போருக்கு நிறையா தேவைப்படுது. இப்போ ரெண்டு வருஷத்தோட பட்ஜெட் வந்து மொத்தத்துக்கு இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே இது முழுங்கிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இருக்குல்ல, இதை கணக்கு பண்ணால் எக்ஸ்போர்ட் வந்து குறைஞ்சி போச்சு. அப்புறம் மக்கள் நிறைய பேர் ஓடி போயிட்டாங்க, அங்கே அங்குள்ள மக்கள் நிறையா லட்சக்கணக்காக வெளியே போயிட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா இந்த Israel வாங்கியிருக்க அடி இப்போ சமாதானம் பண்ணியாச்சு, ஆனால் வேறு வழி இல்லை, அமெரிக்காவை மீறி வந்து அவன் வந்து அடிக்க முடியாது, நீ அடித்தாலும் திருப்பி ரொம்ப அடிப்பாங்க, மொத்தத்துக்கு காலி பண்ணிடுவாங்க. அப்போ இந்த சமாதானம் வேறு வழியே இல்லை, Israel வந்து ஒத்துக்கிட்டா தான் இனி உயிரோடாது இருப்பாங்க அப்படிங்கிற இடத்துல அவங்க தள்ளப்பட்டுச்சா இந்த Israel வந்து திருப்பி ஒருவேளை பெரிய அளவுக்கு உதவி வரலை அப்படின்னா இங்கே பழைய Israel ஆ பழைய பன்னீர்செல்வமாக வரணும் அப்படின்னா Israel உக்கு குறைஞ்சது வந்து பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் ஆகும்.
ஓகே, கொஞ்சம் கேப் தேவை அவங்களுக்கு.
பெரிய கேப்பு தேவை. சரி, இது Israel ஒரு பக்கம். இப்படியே நம்ம வந்து Iran உக்கு போனோம்னா Iran ஏற்கனவே மக்கள் வந்து அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சாங்ஷன் பண்ணி பொருளாதார தடை விதித்து மக்களுக்கான வாழ் வாழ்வாதாரம் எடுத்திங்கன்னா கம்பேரிட்டிவ்லி சவுதியை நீங்கள் வந்து குவைத்தாக இருக்கட்டும், யூஏஆ இருக்கட்டும், கத்தார் இருக்கட்டும், இவங்களும் இவங்க அரப் கண்ட்ரி, அவங்க வந்து பெர்ஷியன், கிட்டத்தட்ட நெய்பர்ஸ். இவங்க வாழ்க்கை தரத்தை கம்பேர் பண்ணோம்னா அவங்க வாழ்க்கை தரம் ஒன்றுமே இல்லை, ரொம்ப மோசம். ஆனால் எக்கச்சக்கமான செலவு வந்து இதுக்கு ஆயுதங்களுக்கு இதுக்கும் செலவு பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே குரூட் ஆயில் உற்பத்தி பெரிய அளவில் இருக்குது, கிட்டத்தட்ட வேர்ல்டில் சிக்ஸ்த்தா அப்படின்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய அளவுக்கு உற்பத்தி. அதில் நிறையா வந்து அதை வெளியே வே வேறு மா நாடுகள்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு தடை போட்டதுக்கப்புறமா சைனாவுக்கு கொடுத்தாங்க. இந்தியாவுக்கு கொடுத்தது வந்து சமீபத்தில் தான் கட் பண்ணாங்க. அப்போ இந்த மாதிரி விற்று அந்த வரக்கூடிய ப பணத்தை வச்சு மக்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்னா உயர்த்த முடியலை. இப்போ நிறைய வ மக்கள் வந்து சரி ஏதோ இருக்கிறத கொஞ்சம் சாப்பிட்டு அப்படி இருங்க அப்படின்னு நிறைய ஆயுதங்கள் பண்ணாங்க இல்லையா. அது போக இந்த அணு ஆயுதம் அதுக்கான என்ரிச்மெண்ட் இருக்குல்ல, அது அறுபது பர்சன்ட்றாங்க, இப்போ தொண்ணூறு பர்சன்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆமாம். அப்போது இவங்க வந்து Iran வந்து ஜெயிச்சிட்டாங்களா அப்படின்னா இன்றைக்கி வந்து இமிடியேட்டாக நீங்கள் வந்து சீஸ் ஃபயர் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கும் வேறு வழி இல்லை, சம்மதிச்சே ஆகணும். இப்போ சம்மதிக்கலைன்னா ஏற்கனவே வந்து நிறைய அடிபட்டு கிடக்காங்க. ஒரு மூச்சு விடுறதுக்கு திரும்ப வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு டைம் வேணும். ஓகே, அந்த டைம் வந்து இந்த சீஸ் ஃபயர் ஓகே. இல்லைன்னா என்ன நினைப்பாங்க, இப்போ இருக்கிற இடத்த தேடி தேடி வந்து Israel இன்னும் அடிப்பாங்க. ஏன்னா இவனோட வான் பாதுகாப்பு வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு ஆறு இடத்துல அடித்தாங்கல்ல, அந்த இடத்துல இருக்கிற அந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட்டு மிசைல் அது இது அந்த மொத்த யூனிட்டையும் நிறைய அடித்து குமிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஈஸியாக வந்து போயிட்டு வரலாம், போய் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்ற இடத்துல நிறைய இன்னும் பிரச்சனை அப்படியே வந்துச்சுன்னா Israel உக்கும் பெரிய பாதிப்பு, இவங்களுக்கும் பெரிய பாதிப்பு, ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட அழிஞ்சிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து சீஸ்ஃபயர் இவங்களுக்கும் தேவைப்படுது. என்ன தேவைப்படுதுன்னா இப்போ வந்து இந்த நானூறு கிலோ என்ரிச்டு யுரேனியம் இருக்குல்ல, எங்கேயோ வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு ஆறு மாதம், இன்னொரு ஒரு வருஷம் என்ரிச் பண்ணிட்டோம், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வார்ஹெட் ரெடி அப்படின்னா இவன் வாலாட்ட முடியாது. ஒரு டைமில் வந்து அஃபீஷியலாக சோதிச்சிட்டாங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ரிக்டர் ஸ்கேலில் வந்து அந்த பார்டரில் நிலநடுக்கம் வந்துச்சு. பொதுவாக நிலநடுக்கம் வந்தது அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே அங்கே வந்து சிஸ்மிக் அங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து இப்போ சோதிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் சமீபத்தில் வந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு கீழே அதோட எபி சென்டர் அந்த இடத்துல. அது போக வந்து ஃபால்ட் லைன் சொல்லுவாங்க ஒரு குறிப்பிட்ட. இப்போ நமக்கு வந்து அந்தமான் இருக்குல்ல, அந்தமான் பக்கம் வந்து நமக்கு பெரிய அளவுக்கு நிலநடுக்கத்துக்கான எபி சென்டர் இருக்குது.
ம்
அதோட ஃபால்ட் லைன் வந்து சென்னையும் இருக்குது.
ஓ
ஓகே, இப்போ நமக்கு வந்து சென்னையில் வந்து ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து இரநூத்தம்பது முறை வந்து நிலநடுக்கம் அது வந்துக்கிட்டு இருக்குது.
ஓ
ஆனால் ரொம்ப minor, point five point seven five ஒன்று அந்த ரேஞ்சில் வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. அது மாதிரி அங்கே வந்தது. இப்போ என்னைக்கு வந்து இதை அஃபீஷியலாக வந்து சோதிச்சிட்டாங்களோ, சோதிச்சிட்டா அந்த நாட்டை வந்து வேறு யாரும் பக்கத்தில் வந்து கை வைக்க முடியாது. என்ன
அப்போ ஆனா அணு ஆயுதம் தயாரிச்சுட்டு தான் இருக்காங்க Iran.
இருக்காங்க. Iran வந்து ரொம்ப இப்போ இது ஏன் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஹிஸ்புல்லாவோட தலைவரை வந்து அடித்தாங்க. அங்கே அந்த மீட்டிங் வந்த இடத்துல அங்கே போட்டு தள்ளினாங்க. அப்புறம் ஒருத்தர் போட்டு தள்ளின இடத்துல அவர் அவரோட கடைசி ஊர்வலத்துக்கு வந்திருக்கும் போது அந்த தலைவரையும் அடித்தாங்க. அப்போவும் அமை இவன் அமைதியாக இருந்தான்ல, என்னென்னா நான் வந்து அமைதியாக இந்த என்ரிச்மெண்ட்டை வந்து முடிச்சுக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு வெயிட் பண்ணாங்க. சரி, இப்போ இன்னும் விட்டால் என்ன அடித்தாலும் வந்து திருப்பி அடிக்க மாட்றானே அப்படின்னு சொல்லி இப்போ டேரெக்டாக அடிச்சிட்டாங்க. அடித்து முடித்தா இவன் திருப்பி அடிக்கிற அடியில் வந்து அமெரிக்காவோட கனவெல்லாம் கலைஞ்சிரும்னு தோணுச்சு. ஏன்னா இப்போ Israel வந்து அவுட் ஆனான்னா அமெரிக்கா அவுட் ஆனான்னு அர்த்தம். ஏன்னா இந்த மொத்த மிடில் ஈஸ்ட் இருக்குல்ல, அதில் இருக்கிற எண்ணெய் வளங்களாக இருக்கட்டும், இவங்க இந்த பயமுறுத்தி இதை பேஸ் பண்ணி அவங்க விற்கக்கூடிய ஆயுதங்களாக இருக்கட்டும். இப்போ ட்ரம்ப் வந்து சமீபத்தில் கத்தார் வந்தார், யுஏஇ வந்தார், சவுதி வந்தார். சவுதி வந்து ஒரு ஐம்பது லட்சம் கோடி தர்றேன் அப்படின்னு சொன்னால் கத்தார் வந்து நூறு லட்சம் கோடி தர்றேன், யுஏஇ வந்து நான் நூற்றி இருபது லட்சம் கோடி தர்றேன். அப்போது பெரிய அளவுக்கு இருக்கிற பணத்தை பூரா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இன்னொரு பத்து வருஷம் இருக்கிற வளத்தை பூரா நான் வந்து அமெரிக்காவுக்கு கொடுக்குறேன். வெறுமனே சும்மா கொடுக்குறது இல்லை, அவன் ஆயுதம் தர்றேன், நான் டெக்னாலஜி தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணாலும் அது வாங்குறதுக்கு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அது வாங்குறதுக்கு ஆள் வேணும்ல. அந்த அளவில் வந்து Iran எடுத்திங்கன்னா இன்றைக்கி சமாதானம் போகிறத தவிர Iran உக்கு வேறு வழி இல்லை,
அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு போகிறதுக்கு இப்படி ஒரு சமாதானம்ன்றது தேவை.
அல்லது உயிர் போயிடும்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Meenakshi Faculty of Pharmacy, admission open for B Pharm, apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.